Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு kulasekaram. இதில் வந்து கான்வென்ட் ஜங்ஷன், அதிலிருந்து நம்ம நெடுமங்கலம் போகக்கூடிய அந்த ஹைவே, அதில் வந்து நம்ம வந்து ஒரு 22.5 சென்ட் சாமில் தான் நம்ம பார்க்குறோம். இது வந்துட்டு உங்களுக்கு வந்து பக்கத்தில் Sarada Krishna homeopathic medical college அதுவும் இருக்குது. ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன். இது வந்து நெடுமங்காடு ஹைவேல இருக்குது. இது 22.5 சென்ட். இதில் வந்து இந்த சாமில்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேக்ட்ரி செட்டப் இருக்குது, மரம் அறுக்கக்கூடிய மிஷின்ஸ் எல்லாமே இருக்குது, ஃபேக்ட்ரி செட்டப் இருக்குது. அதே மாதிரி வந்து ஃபர்னிச்சர் வந்து நம்ம பண்ணக்கூடிய அந்த அதுக்கு வந்து அதுக்குள்ள செட்டப்பும் இருக்குது, ஆஃபீஸு ரூமு அந்த மாதிரிலாம் இருக்குது. அதே மாதிரி நம்ம ரோட் சைடு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆஃபீஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து அதுக்கு மேலே ஷோரூம் இருக்குது. ஸோ அப்படி ஒரு பெரிய பில்டிங்கும் இருக்குது. ஸோ இது வந்துட்டு அங்கேயே வந்துட்டு நம்ம குடோனு, ஃபேக்ட்ரி, அந்த இப்போ கதவு, ஜன்னல் இந்த மாதிரி வந்து ஃபர்னிச்சர் பண்ணி பண்ணி இங்கே ஷோரூமில் வச்சு சேல்ஸ் பண்ணுறாங்க. அந்த செட்டப்பும் இருக்குது. இது வந்துட்டு நம்ம ஓனர் வந்துட்டு அவங்க வந்து லீசிங்க்கு விடுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி என்னாகி இப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு ஒரு 25 lakhs வந்து நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்துக்கிட்டு அக்ரிமெண்ட் போட்டு மாதம் மாதம் வந்து ஒரு ரெண்டல் மாதிரி ஒரு 25,000 ரெண்டல் அந்த மாதிரி வந்து ஓனர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி செட்டப்பில் இந்த மாதிரி இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ்ஸு. எந்த ஒரு மிஷின்ஸு, ஆஃபீஸு, ரூம்ஸு, ஒர்க் பண்ணக்கூடிய ஆட்கள் எல்லாமே இருக்கிறாங்க. அதை அப்படி நம்ம வந்து ஒரு 25 lakhs investment பண்ணி நம்ம வந்து அதை ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ நீங்கள் அந்த ஏரியாக்களில் வந்து kulasekaram, ஸோ இது வந்து kulasekaram டு திருப்பரப்பூர் ரோடு போகும். இது பின்னொரு ரோடு வந்து நெடுமங்கலம் போகும் ஹைவே. ஸோ அதில் தான் இருக்குது. ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு டைரெக்டாக ஓனர்கிட்ட லிங்க் பண்ணி உங்களுக்கு வந்து நல்ல டீலுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.